வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு வழியா gaza வாரில் ஒரு ஓய்வு கிடைச்சிருக்குங்க, தற்காலிக ஓய்வு தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த gaza war சம்மந்தமாக உலக மக்களோட பிரார்த்தனைகள் இருக்குல்ல, அது வீண் போகலைங்க. ஆனால் முழுமையாக அந்த பிரார்த்தனைக்கான பலன் கிடைக்கல, ஓரளவுக்காச்சும் இப்போ கிடைச்சிருக்கு. கடந்த நாற்பத்தி எட்டு நாட்களாக தொடர்ற gaza வாரில் இது வரைக்கும் பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. இதில் கொடுமை என்னன்னா, செத்தவங்களை பெரும்பாலும் குழந்தைங்க, பெண்கள். நேத்தன்யாகு இருக்கார்ல, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், அவர்கிட்ட அமெரிக்க பிரசிடென்ட் ஜோ பைடன் அவர்கள் பதிமூன்று முறை ஃபோனில் பேசியிருக்காங்க. இந்த போர் நிறுத்தம் சார்ந்த ப்ரெஷர்ஸ் அவருக்கு கொடுத்ததே இருந்ததாக சொல்லப்படுது. அண்ட் அவரு கூடவே பார்த்தீங்கன்னா மத்தியஸ்த நாடுகள் கொஞ்சம் நஞ்சம் இணைஞ்சது உள்ள, இந்த ஏஜிப்தா இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், இதெல்லாம் உள்ள வந்துச்சு. இதில் பிரதானமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கத்தார், அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த மத்தியஸ்தரா israel விவகாரத்தில் அப்படி உள்ள வந்த நாடு கத்தார். இதெல்லாம் நடந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு ஓரளவுக்கு மனசு மாறி போர் நிறுத்தத்துக்கு சம்மதிச்சிருக்காரு. கசிஞ்ச தகவல் இல்லை மக்களே, அஃபிஷியலாக israel கவர்மெண்ட்டே சொல்லியிருக்க விஷயம் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே. ஆனால் நிரந்தரமான போர் நிறுத்தமாப்பான்னு கேட்டிங்கன்னா, அதான் முதலே சொன்னேன், நம்ம பிரார்த்தனைகள் ஓரளவுக்கு பலன் கிடைச்சிருக்கு, முழுமையாக கிடைக்கலன்னு. நான்கு நாட்கள் வரைக்கும் போர் நிறுத்தம் அமலாகுது மக்களே. இந்த நான்கு நாட்களும் israel இராணுவமும் எந்தவித தாக்குதலையும் மேற்கொள்ளக்கூடாது, hamas அமைப்பும் எந்த தாக்குதலையும் மேற்கொள்ளாது. ஸோ நான்கு நாட்கள் வரைக்கும் gaza அமைதியாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அது எப்படி பாசிபிள்? இவ்வளோ நாடுகள் சொல்லியும் கேட்காத israel சடனாக எப்படி மனசு மாறி இருக்காங்க அப்படின்ற கேள்வி நியாயமாக உங்க மனசுல வரலாம். அவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுற கண்ட்ரி அங்கே israel? சொல்கிற என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த நெகோசியேஷன் சொல்லுவாங்க. பேரன்னு வச்சுக்கோங்களேன், நான் இதை பண்ணால் நீ எனக்கு என்ன பண்ணுவ, அப்போ நீ இதை பண்ணு நான் இதை பண்ணுறேன், இது போல விஷயங்கள் பேசுவாங்க. அது போல ஒரு ஒப்பந்தமே கையெழுத்திடப்பட்டிருக்கு. ஆறு பக்கங்களை கொண்டது அந்த ஒப்பந்தம். அதில் israel என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த hamas அமைப்பினர் இருநூறுக்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருக்காங்களே, அதுல இருந்து ஒரு பேட்சை மட்டும் அவங்க ரிலீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. hamas அமைப்பு கிட்ட கேட்டிருக்காங்க. ஒரு பேட்ச்னா ஐம்பது பேருங்க. அந்த ஐம்பது பேர் கொண்ட பட்டியல் இருக்குல்ல, அதை israel கவர்மெண்ட்டே தயாரிச்சிருக்கு. தயாரிச்சு அந்த லிஸ்ட்டை hamas அமைப்புக்கு அனுப்பியிருக்கு. இவங்களை நீங்க முதற்கட்டமா விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு hamas அமைப்பும் ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு. அது எப்படி இப்போ ஒப்புதல்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், israel என்ன தெரியுமா ஆஃபர் முன் வச்சாங்க? அந்த ஐம்பது பேரை மட்டும் நீங்க ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னா நாங்க நான்கு நாட்கள் வரைக்கும் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவோம்னு சீஸ்ஃபயர் முடிவை அங்கதான் வெளியிட்டிருக்க israel. அண்ட் மோரோவர் hamas அமைப்பு என்ன கேட்டிருக்கு பதிலுக்குன்னா, சீஸ்ஃபயர் அப்படின்னாலே கொண்டு வரதுக்கு காரணம் பணைய கைதிகள் உயிரோடு உங்கள் நாட்டுக்குள்ளே வரணுன்றதுக்காக தான். நீங்கள் நாளை பின்ன பாலஸ்தீனில் விடுதலை பண்ணாலும் நாங்கள் சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் நாங்கள் பிரதிபலனாக எதிர்பார்க்க முடியாது. இதுக்கு மாறா உங்களோட சிறைச்சாலைகளில் பாலஸ்தீன மக்கள் ஆயிரக்கணக்கில் அடைச்சி வச்சிருக்கீங்களே, அவங்களெல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அப்பாவி பெண்கள், குழந்தைகள்னு அத்தனை பேரும் சிறையில் இருக்காங்க, அவங்களாம் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு hamas அமைப்பு கேட்டிருக்கு. israel முரண்டு பிடிச்சிருச்சு. இல்லை இல்லை நீங்கள் ஐம்பது பேர் அனுப்புவீங்க, நாங்கள் எப்படி ஒட்டு மொத்தமாக எல்லாம் ரிலீஸ் பண்ணி விடுறதுன்னு இவங்க ஒரு பக்கம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ hamas அமைப்பு கேட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா, சரி நீங்கள் முதல்ல ஒரு பேட்ச் எங்களுக்கு ரிலீஸ் பண்ணி விடுங்க. It means ஒரு நூற்றி ஐம்பது பாலஸ்தீன மக்களை அந்த சிறையில் வாடிக்கிட்டு இருக்க அந்த அப்பாவி மக்களை நீங்கள் ரிலீஸ் பண்ணி விடுங்க. அப்படி ரிலீஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் கேட்ட அந்த ஐம்பது பேரை ரிலீஸ் ஆவாங்க, ப்ளஸ் நாங்களும் தாக்குதல் நடத்த மாட்டோம்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி ரெண்டு பக்கமும் மாறி மாறி பேசி நெகோசியேஷன் முடிஞ்சு அந்த அக்ரிமெண்ட்ல ரெண்டு தரப்பும் கையெழுத்திட்டு இருக்காங்க. ஸோ இஸ்ரேலும் ஒப்புதல் தெரிவிச்சிடுச்சு போர் நிறுத்தத்துக்கு, ஹமாஸும் ஒப்புதல் தெரிவிச்சிடுச்சு. நான்கு நாட்கள் ஓரளவுக்காச்சும் அமைதி நிலவும் அங்கே. இந்த நெகோசியேஷன் இதோட முடிஞ்சிச்சாப்பான்னு கேட்டீங்கன்னா இல்லை மக்களே, israel எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்கன்றதுக்கு இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் ஆகச்சிறந்த சான்று. israel அந்த அக்ரிமெண்ட்ல சைன் போட்ட கையோட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, hamas அமைப்பு இன்னும் பத்து பேரை மட்டும் கூடுதலாக ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த பணைய கைதிகளை, இஸ்ரேலிய பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாள் நாங்கள் சீஸ்ஃபயரை கொண்டு வரோம். ஏற்கனவே நான்கு நாட்கள் போர் நிறுத்தம், இது இல்லாமல் ஐந்தாவது நாளே நாங்கள் சேர்த்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. எந்த ஒரு விஷயத்தை hamas அமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொண்டதா இப்போ வரைக்கும் தகவல் எதுவும் தெரிய வரல மக்களே. ஆனால் இன்னொரு தகவல் ஒன்று கசிஞ்சிருக்கு. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் கூடுதலாக பத்து பேர் ரிலீஸ் பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முன்னாடி நாங்கள் நூற்றி ஐம்பது பேர் சொன்னோமா, அதே மாதிரி இன்னொரு நூற்றி ஐம்பது பேரை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா அந்த பத்து பேரை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோன்னு hamas அமைப்பு சொல்லியிருக்கான். இப்படி ரெண்டு பக்கமும் மாறி மாறி ஒரு ஒரு கோரிக்கையாக முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது சில நேரங்களில் வலியுறுத்தல்களாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த வலியுறுத்தல்கள் ரெண்டு பக்கமும் பரஸ்பரமாக ஓகேன்னு தெரிவிக்கப்பட்டால் மட்டும், ஒப்புதல் தெரிவித்தா மட்டும் போர் நிறுத்த காலம் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணப்படும். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் நான்கு நாட்கள்லேயே ஒட்டுமொத்தமாக முடிஞ்சு திரும்ப பிரச்சனை பெருசாக மாற வாய்ப்பு இருக்கு. நாளையில இருந்து இந்த பணைய கைதிகள் இருக்காங்களே அவங்கள விடுவிக்கிற ப்ராசஸ் ஆரம்பிக்குது. இதுக்கு மத்தியில கத்தார் கவர்மெண்ட் இப்ப என்ன சொல்லியிருக்குன்னா, இஸ்ரேலிய சிறையில் இருக்க பாலஸ்தீன மக்கள் இருக்காங்களே, இவங்க இந்த நான்கு நாட்கள்லையும் குறிப்பிட்ட அளவுல விடுதலை செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்கு. நான் முதல்ல என்ன சொன்னேன், இந்த hamas அமைப்பு முதல்ல நூத்தி ஐம்பது பேரை கேட்டுச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு நூத்தி ஐம்பது பேர்னு சொல்லியிருந்தாங்க. இது அவங்களே கேட்கல, israel ஒரு ஆஃபரை முன் வச்சாங்க, அதுக்கு பதிலாக hamas இந்த ஆஃபரை முன் வச்சுது. ஆனா கத்தார் சொல்றது பாத்தீங்களா, இந்த நான்கு நாட்கள்ல குறிப்பிட்ட அளவுக்கு இஸ்ரேலிய சிறைகள்ல இருந்து பாலஸ்தீன மக்கள் விடுவிக்கப்படுவாங்கன்னு. ஆனா எத்தனை பேருன்றது கத்தார் அரசுக்கு இப்போ வரைக்கும் தெரியலங்க. காசாவுக்குள்ள கூடுதல் மனிதாபிமான உதவிகள் இந்த நான்கு நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து அனுமதிக்கப்படும்னு இந்த கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஏன்னா மத்தியஸ்தம் பண்றது கத்தார் தான். ஸோ அதனால தான் அவங்க பேசுறாங்க, இல்லைன்னா அவங்க இதை பத்தி பேச வாய்ப்பே கிடையாது. கவர்மெண்ட்டுக்குள்ள என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இயக்கமும் அந்த அரசும் என்னென்ன சொல்லிச்சு ஃபுல்லா பார்த்துட்டோம். gaza மக்கள் இருக்காங்களே, அவங்க என்ன சொல்றா முக்கியமா இப்போ பார்த்தே ஆகணும். ஏன்னா போர் நிறுத்தமே அந்த மக்கள் சார்ந்துதான், அந்த மக்கள் நலனுக்காக தான். இவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர் நிறுத்தம் அப்படின்றதுலாம் போலியானதுங்க.
அப்பப்போ தாக்குதலுங்க நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிரந்தர போர் நிறுத்தம் மட்டும்தான் ஒரே தீர்வு, அதுதான் எங்களுக்கு வேணும். இந்த இடிபாடுகள்லாம் இருக்குல்ல, கொடுமை அவங்க சொல்கிற அந்த விஷயம், அவங்களோட வீடுகளை ஃபுல்லாக அடித்து உடச்சி சிதைச்சிட்டு இருக்காங்க. இந்த மிசைல்ஸை வச்சு லான்ச் பண்ணி ஃபுல்லாக தரமட்டமாக்கியிருக்காங்க. அந்த சரிஞ்சு போன வீடுகள் இருக்குல்ல, அந்த இடிபாடுகள் மேலே இந்த மக்கள் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு அந்த ஒரு வழி இருக்கும்ல, இவ்வளோ வருஷமாக பிறந்து வளர்ந்த ஒரு இடம், இந்த வீடுகளை இப்படி அழிச்சு வச்சிருக்காங்க, இந்த இடத்த விட்டு வெளியே போக மனசு இல்லைன்ட்டு அது மேலே அமர்ந்தபடி மக்கள் இப்படி கண்ணீர் மல்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு கொடுமை, இந்த gaza war ஆரம்பிச்சதுலேருந்து நிம்மதியாக நாங்கள் ஒரு ராத்திரி கூட தூங்கலை. எங்களோட அந்த ஏற்கனவே இருந்த வீடுகள் இப்போ தடமே தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்குல்ல, அதை பார்த்து பார்த்து எங்களுக்கு தூக்கம் வர்றதில்ல. அதுவும் நாங்கள் தூங்குறப்ப எந்த மிசைல் மேலே வந்து விழுன்ற பயம் உங்களுக்கு பெருசாக இருக்குது. ஸோ இதனால தான் இந்த தற்காலிக போர் நிறுத்தலாம் வேண்டாம், எங்களுக்கு நிரந்தரமான போர் நிறுத்தம் வேணும்னு கேட்குறாங்க. நியாயமான கோரிக்கை. என்னப்பா அப்படி பார்த்தா எல்லாம் பாசிட்டிவாக நடந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்போனா விரைவிலேயே நிரந்தர போர் நிறுத்தம் வந்துடும் போல இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நம்மளுடைய நினைக்க விட மாட்டார் போல இருக்கு Israel prime minister Benjamin Netanyahu. இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த போரில் முழு வெற்றி பெற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து சண்டை போடுவோம். நான்கு நாட்கள் போர் நிறுத்தம் தான் சொல்லியிருக்கேன், ஆனால் எங்களோட வீரர்கள் இன்னும் அந்த களத்தில் தான் இருக்காங்க. சண்டை போட மாட்டாங்க நாலு நாளைக்கு அவ்வளோதான். பட் அவங்க எப்போ வேணாலும் ஆக்டிவேட் ரீஆக்டிவேட் பண்ணப்படுவாங்க. ஸோ இந்த கான்ஃப்ளிக்டில் நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா போர் எவ்வளோ நாளும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இவர் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ ரெண்டு பக்கமும் ஹமாஸும் ஓகே சண்டை ரொம்ப போட்டோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப போகலாம் அப்படின்னு அவங்களும், இஸ்ரேலும் சரி நாமளும் ரொம்ப சண்டை போட்டோம், இன்னும் நிறைய ஆயுதங்களை திருடி திரும்ப நம்ம சண்டைக்கு போகலாம் அப்படின்னு தயாராக இருக்கான் போல இருக்கு. நான் சொல்கிற இந்த விஷயம் மட்டும் பழிச்சுது அப்படின்னா, நாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் கொடூரமான தாக்குதல்களே கிடையாது மக்களே. இதுக்கப்புறம் பார்க்க போகிறது உச்சகட்ட கொடூர தாக்குதல்களாக மாறலாம். அப்படி நடக்காமல் இருக்கணும் தான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். காசால இது போல ஒன்று ரெண்டு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துட்டு இருக்க இதே நேரம் இந்த இஸ்ரேலு இன்னொரு பிரச்சனை புதுசாக இழுத்துட்டு வந்துடுவாங்க போல இருக்கு. என்ன இருக்குன்னா, இந்த லெபனான் இருக்குல்லங்க, அந்த சதர்ன் லெபனான் பகுதி, அந்த எல்லையோரமாக இப்போ வரைக்கும் இஸ்ரேலிய விமானப்படை குண்டு போடுறதும் அங்கே இருக்க ஹெஸ்புல்லா அமைப்பினர் அவங்கள தாக்குறதுமா பதிலடி கொடுக்கறதுமா பெருசாக சண்டை போயிட்டு இருக்கு. இதில் என்ன இருக்கு, இந்த லெபனானோட எம்பிங்க, ஆக்சுவலாக அவர் அங்கே சீனியர் ஹெஸ்புல்லா லீடராக கருதப்படுறவர், அவரோட பையனை இஸ்ரேலிய விமானப்படை கொலை பண்ணிட்டு இருக்கான். இந்த தகவல் இப்போ வெளியாகி உலகம் முழுக்க பெரிய தீயை கக்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பிரச்சனையை சுமூகமாக்கலான்னு பார்த்தா பிரச்சனை இன்னொன்று அதிகமாயிட்டு இருக்கு. hamas வர்சஸ் இஸ்ரேல்னு இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இப்படி இருக்கும். Hamas plus Hezbollah versus Israel மாறிடுச்சுன்னா இந்த பிரச்சனை இன்னும் பூதாகரமாக மாறி நிற்கும். இப்போ இஸ்ரேல் அதுக்கு தான் ஒரு விதை போட்டிருக்க மாதிரி இருக்கு. ஹெஸ்புல்லா தரப்புல இருந்து இன்னும் பதில் கொடுக்கப்படலை மக்களே. அவங்க இதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ண போறாங்கன்றதை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க இன்னும் கொந்தளிச்சு, ஏன்னா பையனை பறி கொடுத்துருக்கான்ற தகவல் இப்போ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இவங்க இன்னும் கொந்தளிச்சு நாங்கள் இஸ்ரேலை சும்மா விட மாட்டேன்னு அறிக்கை விட்டாங்கன்னா பிரச்சனை இன்னும் பெருசாக மாறும். இந்த இஸ்ரேல் வர்சஸ் hamas இந்த விவகாரத்தை மையப்படுத்தி சர்வதேச அரசியல் பெருசாக திரும்பிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் இஸ்ரேலோட தொல்லியல் துறை இருக்குல்ல, அவங்க ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஆய்வு முடிவுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்ப்பா இந்த நேரத்தில் தொல்லியல் துறைக்கு என்னப்பா வேலைன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லியிருக்க விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதை நான் இப்போ பொது வெளி கொண்டு வரேன்.
என்ன இருக்கான், சமீபத்தில் நானூற்று இருபத்தி நான்கு பழங்கால கல் ஆயுதங்களை அவங்க கைப்பற்றியிருக்காங்களாம் அந்த தொல்லியல் துறையை சேர்ந்தவங்க. பண்டைய காலகட்டங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கற்கள் தானே ஆயுதமாக இருக்கும் பெருசாக, மற்றபடி இப்போ இருக்க மாதிரி வெப்பன்ஸ்லாம் இருக்காதுல்ல. இது போல் கற்கள் ஆயுதங்களை அவங்க கண்டுபிடிச்சி அதை ஆய்வு பண்ணியிருக்காங்களாம். இந்த கற்களை ஆக்சுவலாக எப்படி அந்த காலகட்டத்தில் பயன்படுத்தியிருப்பாங்கன்னா, கயிறு இருக்குல்லங்க, இது ப்ளஸ் சங்கிலி, இதுலலாம் அந்த கற்களை வச்சு கட்டி அதை ஆயுதமாக பயன்படுத்தியிருக்காங்களாம். இதெல்லாம் நடந்தது இப்போ israel இருக்குல்ல, அந்த கண்ட்ரி இருக்க அந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஆயுத தயாரிப்பு பகுதியாக இந்த israel ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க குறிப்பிடுற வருஷம் என்ன தெரியுமாங்க? இப்பத்திலிருந்து ஏழாயிரத்து இருநூறு வருஷங்கள் முன்னோக்கி போகணுமா. அந்த காலகட்டத்தை சேர்ந்த பொருட்களை தான் இப்போ அவங்க ஆய்வு பண்ணி முடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுற இடமா இந்த israel இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஆயுதங்கள் அங்கே உற்பத்தி பண்ணப்படுது அப்படின்னா இவங்க பெரிய போருக்கு தயாராகிட்டு இருக்கலாம், இல்லைனா போர் நடந்துட்டு இருந்திருக்கலாம் அந்த நிலப்பரப்புல. வரலாறு இப்போ திரும்புகிறதுன்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் என்ன நடந்துட்டு இருந்துச்சோ அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? மனித நாகரீகம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, அப்படி போகுது இப்படி போகுதுன்னு ஆவாசா நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் என்ன வளர்ச்சி அடைஞ்சது? நம்ம கண்ணு முன்னாடியே இதே மனுஷன் தான் இன்னொரு மனுஷனை அடித்து சாகடிக்கிறான். கொத்து கொத்தா உயிர்கள் பறி போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் gaza கான்ஃபிளிக்டை பேஸ் பண்ணி பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. இதுவா மனித நாகரிக வளர்ச்சி? சரி விடுங்க, இதை நம்மளால புலம்ப மட்டும் தான் முடியும், வேற என்ன பண்ண முடியும்? இந்த israel இராணுவம் நாங்கள் சொன்னதெல்லாம் சரி அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டல் இருக்குல்லங்க gaza ல, இந்த ஹாஸ்பிட்டல் இந்த hamas அமைப்பினரோட புகலிடமாக இருக்குது, அவங்களோட கண்ட்ரோலிங் ஹப்பாக இருக்குன்னு இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் ஏற்கனவே கிளைம் பண்ணியிருந்தாங்க. அதை நிரூபிக்கிற மாதிரி தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் hamas அமைப்பினர் பயன்படுத்தின சுரங்கங்களை பெருசாக பார்த்துருக்க வாய்ப்பு இருந்திருக்காது மக்களே. ஆனால் அந்த வாய்ப்பு இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த சுரங்கத்துக்குள்ள போறாங்க போறாங்க போய்கிட்டே இருக்காங்க இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம். அவ்வளோ பெருசு இருக்குங்க அந்த சுரங்கம். அதோட உயரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆறு அடி வருது அதோட உயரம். அந்த சுரங்கத்துக்குள்ள குளியல் அறை இருக்கு, இது போக சமையல் அறை இருக்கு, குளிர்சாதன பெட்டிகள் அடங்கிய தனி தொகுப்பு ஒன்றுன்னு இவ்வளோ ஸ்ட்ரக்சர் உள்ள இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும் மக்களே, எப்பேற்பட்ட பாதாள ராஜ்யத்தை hamas அமைப்பினர் கட்டமைச்சிருக்காங்கன்னு.
எவ்வளோ பெரிய டன்னலில் ஒன்று தான் பார்த்துருக்கீங்க. இந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டல் சார்ந்து இருக்க அந்த ஒன்று. இதே மாதிரி நிறைய இடங்கள்லையும் டனல்ஸ் கண்டெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அண்ட் மோரோவர் இந்த அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலோட டைரக்டர் இருக்கார்ல, இவரை இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். காசாவுக்குள்ள ஊடகவியலாளர்களை மட்டும் இப்போ அனுமதிச்சிட்டாங்க அப்படின்னா என்னென்ன உண்மைகள் உள்ள புதஞ்சிருக்கோ எல்லா வெளி உலகத்துக்கு அம்பலமாகிடும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்களை இந்த காசாக்குள்ளே இப்போதைக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாட்களாக அங்கே சண்டை உக்கிரமாக போயிட்டு இருந்திருக்கு. உள்ள என்னென்ன அல்சாட்டியம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஜேர்னலிஸ்ட்டுக்கு மட்டும் உள்ளே போயிட்டாங்கன்னா நிறைய உண்மைகள் வெளியே வரலாங்க. வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த நான்கு நாட்கள் போர் நிறுத்த நாட்கள்லையும் இவங்க உள்ளே போகணும். வேண்டிக்கலாம், பகல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.